என்ன 10 மூஞ்சியெல்லாம் ஒரு சைஸா இருக்குது?
உங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன்? படி கொண்டு வந்திருக்காவ, அவிகளுக்கு சாப்பாடு போடணும், நல்ல ஆட்டுக்கு கழுத்தரைச்சியா வாங்கிட்டு வாருங்கன்னு சொன்னேன்.
ஆமா, கழுத்தரைச்சி வாங்கிட்டு வர சொன்னா நான் என்ன இல்லைன்னா சொன்னேன்?
சரி, அது வாங்குறதுக்கு தான் எங்க தம்பியை விட்டிய, அதுக்குள்ள ரூபாயாவது கொடுத்துருக்கலாம்ல.
நான் கொடுத்தேன் டி, அவனை தான் வேண்டாம் வேண்டாம் நாங்களே வாங்கிட்டு வரோம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தானுவ.
பாவம், என்னதெல்லாம் வேணும் என்னதெல்லாம் வேணும்னு கேட்ட உடனே நானும் பெரிய லிஸ்டா போட்டுட்டேன்.
சரி, இப்ப நான் வாங்கி தர மாட்டேன்னா சொன்னேன். இப்ப தின்னாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. போ, போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னா எடு போ.
ஏடி, உன்னை மாமனுக்கு போய் வந்திருக்கியா, ஒரு வார்த்தையாவது பேசினேட்டி? அது பாட்டிட்ட வாருங்கன்னு அது சொன்னியா? உம்முன்னுட்டு மூஞ்சிய வச்சுட்டாங்க நெல்லு. பாக்கவியெல்லாம் என்னைய ஏசியாவ, மகிழண்ட ஏன் அந்த புள்ள பேசாம இருக்குன்னு. எம்மா, அதுக்குன்னு நான் எப்பவும் பேசிட்டே இருக்க முடியுமா? என்ன பேசணும்னு சொல்லி நான் பேசுறேன். ரொம்ப கூடுதான் நடக்குறியே எல்லாரும். எங்க வீட்டு ஆளுவ வந்தா மட்டும்தான் இப்படி இருக்கு.
நான் போய் என் வேலையை தொடங்கட்டு.
எம்மா, பாட்டி வீட்டுல இருந்து என்னதெல்லாம் வாங்கிட்டு வந்தாவ? தின்னதுக்கு மட்டும் ஓடி வந்துருட்டி. பின்ன தின்னதுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்காவ. பாவம் அந்த பாட்டி கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைச்சி முறுக்கு அதிரசம்னு சுட்டு கொண்டு வந்திருக்கு. அந்த பாட்டிட்டே ஒரு வார்த்தை பேசுனியா? விட்டா ஓவரா பேசிட்டே இருமா. ஏட்டி, நீங்க அமைதியா நல்லா அழகா பேசி சிரிச்சு இருந்தா தானே பாட்டி துணியெல்லாம் எடுத்து தரோம். ஆ, நீ பாட்டுக்கு மூஞ்சி எதுக்கு வச்சுட்டு இருந்தாக்கி? துணி எல்லாம் நிறைய இருக்குமா. இங்க பாரு, அவன் வந்து ஒழுங்கா பேசும்போது நீயும் ஒழுங்கா பேசி இருக்கணும். உனக்கு வர வர திமிரு அதிகமாயிட்டு. பேசணும் அவ்வளவுதானே, நான் பேசலாம் போ.
இன்னைக்கு ராத்திரி சர்ச்சுக்கு போயிட்டு வந்த புறவிக்கு சரியான ஒரு பார்ட்டி இருக்குது. இன்னைக்கு என்ன வந்தாலும் நான் விட மாட்டேன்னா இன்னைக்கு நடந்தே தீரும். 10 முட்டை வாங்கணும், தூக்கல நல்ல பெப்பர் பொடி வாங்கி வைக்கணும். எப்பவும் அடிச்சுக்கிட்டு அப்புறமா சைட் டிஷ்ஷை தேட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ஒரே பிடி ஒரே குடி, அவ்வளவுதான்.
என்ன மகிழன் ப்ரோ, ஒரு மாதிரி சோகமாவே இருக்கீங்க, என்ன ஆச்சு?
சேச்சே, நான் எங்க சோகமா இருக்கேன்? நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் என்ன பேசாம அப்படியே ஒளிச்சு ஒளிச்சு நடக்கிறீங்க?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான். சரி, உன்னோட படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
படிப்பெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க? உங்களை பத்தி ஒண்ணுமே தெரியல. இப்பெல்லாம் நீங்க ஃபோன் பேசுறதே இல்லை. ஒருவேளை எனக்கு தெரியாம அபிட்ட மட்டும் தனியா பேசிட்டு இருக்கிறீங்களோ?
சரி, அபி ஏன் ஒரு மாதிரி உம்முன்னு இருக்கா?
பின்ன நீங்க பேசுவீங்கன்னு அவ அப்படி இருக்கா, அவ பேசுவான்னு நீங்க இப்படி இருக்கிறிய. சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க, அபியே வந்துட்டு இருக்கா, உங்கள்கிட்ட பேசுவா. அபி வா இங்க. என்னடி எப்ப பார்த்தாலும் என்ன கூப்பிட்டுட்டே கிடக்கா சொல்லு. ஆமா, இவ்வளவு நேரம் எங்க இருந்த? மகிழன் ரோ உன்னை தேடி அலையறாங்க பாரு. ஐயோ, இங்கேயும் வந்துட்டாரா?
அபி, அபி கொஞ்சம் நில்லு அபி.
ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எப்படி படிக்கிற? ஆ டாக்டர் அம்மா.
ஆ, நான் நல்லா படிக்கிறேன், போறேன்.
அபி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் வந்தேன்.
என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்? சரி சொல்லுங்க.
அபி, எனக்கு ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு அபி.
சரி போங்க.
3 ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு சென்னையில, இன்னொன்னு துபாயில, மூணாவது நம்ம நாகர்கோயிலே தான். காலேஜ்ல வேலை கிடைச்சிருக்கு.
நீங்க எங்க போறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
தெரியல, என்னால சூஸ் பண்ண முடியல. ஆனா ஃபாரின் போனா ஒரு 2 இயர்ஸ் கான்ட்ராக்ட். அந்த 2 இயர்ஸும் இங்க வர முடியாது. அதான் என்ன பண்ணேன்னு தெரியல. நீயே சொல்ல, என்னால சூஸ் பண்ண முடியல. நான் எங்க வேலைக்கு போகட்டும்?
சரி, சென்னையில உள்ள வேலைக்கு போனா எப்படி?
சென்னைக்கு போனா சேம் கம்பெனி தான். இங்க கொஞ்சம் சேலரி கம்மியா இருக்கும். மாசத்துக்கு ஒருக்கா பண்டிகைக்கு ஒருக்கான்னு வந்து பாத்துக்கலாம்.
ஊர்லயே வேலை பார்த்தா?
ஊர்லனா காலேஜ்ல தான் வேலை கிடைக்கும்.
சரி, அப்ப ஊர்லயே நீங்க பாருங்க.
உனக்கு ஓகேவா?
இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? நான் போறேன்.
என்ன சுபி, அவ ஒரு மாதிரி பேசாமலே போயிட்டு இருக்கா.
இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்ல. அது வந்து
என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். திடீர்னு நீங்க வந்துட்டீங்களா, அதான் வெக்கப்பட்டுட்டு உள்ள ஓடிட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவ ஏதோ வேற மாதிரி எனக்கு தோணுது. என்னாச்சு, என்ன பிடிக்கலையா?
அதான் நீங்க தான் சொல்லிட்டீங்களா படிப்பு முடியட்டோன்னுட்டு, அதனால அவ படிப்புல தான் கவனம் வச்சிட்டு இருக்கா.
சரி பரவாயில்ல, அதுவும் நல்லதுதான்.
சரி, நீங்க எங்க வேலைக்கு போலான்னு ஐடியால இருக்கீங்க? உங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க?
அப்பா அம்மா பக்கத்துல ஊர்ல தான் வேலைக்கு போக சொல்றாங்க.
சரி, அப்ப அப்படியே செய்யுங்க.
சரி அப்ப பாக்கலாம். நான் எதுவா இருந்தாலும் போறோம் சொல்றேன். சரி நான் இன்னைக்கு கிளம்புறேன்னா. சரி அப்ப நான் கிளம்புறேன், பாய். அப்பப்போ உனக்கு ஃபோன் பண்ணி அவளை பத்தி கேட்கறேன், பேசு சரியா?
ஆ சரி ப்ரோ. சுபி, நம்ம நைட்டு சர்ச்சுக்கு போவோம்ல? ஆமா, சர்ச்சுக்கு போவோம். அவங்களையும் சர்ச்சுக்கு வர சொல்லு. அத நீயே சொல்லலாம்ல.
என்ன சுபி?
இல்ல, நைட்டு நாங்க 11:30க்கு சர்ச்சுக்கு போவோம், நீங்களும் வாங்கன்னு சொல்ல.
சரி அபி, நான் கண்டிப்பா வரேன்னா.
ஆ ஆ கதை அப்படி போகுதோ? போடி.
சரிம்மா, நான் கிளம்புறேன்னா. 11:30 தானே, 11 மணிக்கே வந்துடுறேன்.
சரி.
அம்மா வாரேன் வாரேன்னாவ இன்னும் காணையில. கிளம்பி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வந்து சேரையில.
என்ன வள்ளி, என்ன வெளியே பார்த்துட்டே நிக்கியா? யாரும் வராவளோ?
ஆமாக்கா, என் பிள்ளையும் எங்க அம்மையும் வாராவ, அதான் பாத்துக்கிட்டே நிக்கேன்.
பயங்கர டிராபிக் கேட்டியா? எங்க அம்மா எங்க குடும்பம் எல்லாம் என்னை வந்துட்டு போனாவ.
அப்படியா, என்ன திடீர்னு என்ன கிளம்பி வந்திருக்காவ?
அது நல்ல நாள் படி கொண்டு தரதுக்கு வந்தாவ பாத்துக்க.
அப்படியா, என்னக்கா புதுசா இருக்கு, நல்ல நாள் படியெல்லாம் தந்திருக்காவ?
கல்யாணம் ஆன புதுசுல நல்ல அழகு போல எங்க அண்ணே எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் வந்து படியெல்லாம் தந்துட்டு தானே போயிட்டு இருந்தாவ.
ஆமா, திடீர்னுட்டு உங்க தம்பி தான் அந்த ரோஸை எடுத்துட்டு போன பிறகுக்கு அதான் இங்க பேச்சு மூச்சு ஒண்ணுமே இல்லையே.
அதான் இத்தனை வருஷமா பேசாம இருந்தவிய இப்ப நம்ம எல்லாம் ஒன்னா பேசி எடுத்து இருக்கோம் பத்தியா. உடனே சரி அக்காளுக்கு படி கொண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என் தம்பி சொன்னானா. உடனே எங்க அம்மையும் படியெல்லாம் கொண்டு வந்து தந்துட்டுன்னு இப்பதான் போறாவ பாத்துக்க.
நான் மத்தியானம் வரும்போது கூட நீங்க சொல்லவே இல்லையாக்கா. சொல்லியிருந்தா அவியில நானும் பார்த்திருப்பேனே.
என்னத்த சொல்லதுக்கு, வீட்ல இருந்து போன் பண்ணி ஒரு வார்த்தை காலையிலேயே சொல்லியிருந்தா கொஞ்சம் மீனையாவது வாங்கி கறி வச்சு வச்சிருப்பேன் பாத்துக்க.
ஆமா, இருந்த சாம்பார பிறகு என்னட்ட தந்து விட்டுச்சு, வேற எப்படி சமாளிச்சிய?
வேற என்ன செய்யறதுக்கு வள்ளி, ஏறு திடீர்னுட்டு வாரோன்னுட்டு என் மோளுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கியாவ, இந்த பிள்ளை என்கிட்ட சொன்னால பாத்துக்க.
என்ன பிள்ளைகளு, இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு அதுக்கா நேரம் இருக்குது, உடனே உடனே மறந்துருவு பாத்தீங்களாக்கா?
அம்மா போன் பண்ணி சொல்லியிருக்கியாவ, இதுவும் என்கிட்ட வந்து சொல்லுச்சு. நான் எங்க நல்ல நாள் படியெல்லாம் நம்மளுக்கு தான் வாரது இல்லையே, போய் சொல்லுது பிள்ளைகள்னு சொல்லிட்டு ஓட ஓட விரட்டிட்டு கிடந்து உறங்கிட்டேன் பாத்துக்க. கடைசியில பார்த்தா திடீர்னு வந்து நிக்கியாவ.
அப்படியா? யாரெல்லாம் வந்தாவக்கா?
எல்லாரும் வந்தாவ. எங்க அண்ணன் குடும்பம், அப்புறம் என் தம்பி மட்டும் வந்தான். அடுத்து எங்க அம்மா.
அப்படியா? உங்க அப்பா வரலையோ?
அவர் வரல பாத்துக்க. எல்லாரும் கிளம்பி இங்க நீங்க வந்த உடனே வீட்டை பாக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னுகிட்டு வீட்லயே இருந்திருக்காரு.
ஆமா, அந்த காலத்து ஆளுகளுக்கு வீட்டுல யாராவது ஒரு ஆள் இருக்கணும்னுட்டு அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காவ.
ஆமா, நீ என்னங்க வெளியவே காவல் நின்னுட்டு இருக்கா? இரு, சாயங்காலம் 10 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிடணும் பாத்துக்க. 10 மணிக்கே தொடங்கும். இனி வாரதுக்கு 2 மணி 3 மணி ஆயிரும். அதான் சீக்கிரமா நான் வந்து உன்னிட்ட கிளம்புறதுக்காக சொல்லிட்டு போலாம்னு வந்தேன்.
நான் இந்த வருஷம் நியூ இயர் பூசையை பார்த்தே ஆகணும்ட்டு நினைச்சிட்டு இருக்கேன் பாத்துடுங்க. ஒவ்வொரு வருஷமும் புது துணி எடுத்து வெளியே வச்சுட்டு சரி மணி நேரம் கிடக்குல்ல எள்ளு போல கண்ணை மூடுவான்ட்டு போய் படுப்பேன். புறவு பார்த்தா விடிஞ்சிரும் 8 மணி ஆயிரும். நல்ல நாள் பூசையும் காண முடியாம ஆயிரும். அதான் எங்க அம்மா வரவல உறங்குனாலும் எழுப்பி விட்டுருவாவ.
சரி வள்ளி, இரு, 10 மணிக்கெல்லாம் போனோம், நீ கிளம்பி நில்லன்னு.
சரிக்கா, கிளம்பி நிக்க. ஏக்கா, நல்ல நாள் பாடி கொண்டு வந்திருக்காவன்னு சொன்னிய, ஒன்னும் முறுக்கு பண்டம் ஒன்னும் கொண்டு வரலையோ?
கொண்டு வந்திருக்கேவ வள்ளி. ஒரு அட்டைப்பட்டி நிறைய அச்சி முறுக்கு, முந்திரி கொத்து, அதிரசம்னு கொண்டு வந்தாவலாம். அடுத்து ஒரு அட்டைப்பட்டி நிறைய மசாலா சாமான் கொண்டு வந்திருக்கு. உனக்கு நாளைக்கு கொஞ்சம் காய்கறியும் முறுக்கும் கொஞ்சம் தாரேன் என்ன வள்ளி?
சரிக்கா, அதிரசம் ஒரு 5 கூட போட்டு தாங்க. உங்க அம்மா செய்ய அதிரசம் சூப்பரா இருக்கும்ல.
சரி வள்ளி, என்ன பாப்போம். அம்மா
அம்மா உள்ளதான் இருப்பா, வா உள்ள போ. ஏம்மா எப்படிம்மா இருக்கிறிய இனியா பாப்பா?
எம்மா, நீ என்கிட்ட பேசாத, நான் உன்னை பார்க்கணும்னு வரல, அப்பாய பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படியெல்லாம் சொல்லாத மக்கா. இங்கேரு, அம்மா உனக்கு வேண்டியதானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சும்மா இருட்டி, பிள்ளைய பெத்துக்கிட்டு கொஞ்சமாவது பிள்ளைகிட்ட பாசத்தை காட்டுனியா? நீ பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடேதும் காலை உடைச்சிட்டு இருக்கதான் தான் உன் வேலை. ஏம்மா எனக்காவது நீங்க என் பிள்ளைய பாத்துக்கு இருக்கிறியம்மா. கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு. அதே போல மத்தவங்களுக்கு கஷ்டப்படும் போது போய் உதவணும் இல்லையாம்மா?
இங்க பாரு வள்ளி, முதல்ல கடைசியமா சொல்லு. ஏறு, முதல்ல உன் பிள்ளையும் உன் குடும்பத்தையும் பாரு, பிறகு அடுத்தவங்கள நீ பார்க்கலாம்.
ஏம்மா தேவையில்லாம அப்படி பேசாதுங்க. இங்க பாருங்க, இவ்வளவு நாள் இந்த விஜய் பையன் அடிபட்டு சுய நினைவே இல்லாம இருந்தான். நம்ம தானமா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் துணைக்கி இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, அவன் அழகா நல்லா பேசி அத்தைன்னு ஓடி வரான். அந்த மகிழ்ச்சியே எனக்கு போதும். அதே போல இந்த கலையரசி பிள்ளை கைவிடப்பட்ட நிலையில ட்ரெயின்ல விழுந்து சாவதுக்கு நின்னான். அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து ராஜகுமாரனு கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப நல்லா அந்த ஒரு பையனையும் பெற்று வச்சுட்டு அம்மா வீட்டுல நல்லா இருக்கியா. இதெல்லாம் யாருக்குமா புண்ணியம்? என் பிள்ளைக்கு தானமா வந்து சேரும்.
சரி, இப்படி சமூக சேவை செய்யவா என்னத்தை நீ கல்யாணம் பண்ணுனா, என்னத்தை ஒரு பிள்ளைய பெத்தா?
என்ன பார்த்து என்ன கேள்விமா கேட்டுட்டிய? நானும் மனுஷிதான், எனக்கும் குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் வேணும்னு ஆசைதான். அதுக்குன்னு கண்ணு முன்னால ஒரு அநியாயம் நடக்குது, அதை தட்டி கேட்காமலா இருக்கணும். சொல்லுமா நீயே சொல்லு. இனியா சொல்லுமா நீயே சொல்லு. உன் கண்ணு முன்னால அம்மைய போட்டு எல்லாரும் அடிக்கியாவுன்னு வையி, நீ பார்த்துக்கிட்டு சும்மா நிப்பியா?
சரிதாண்டி, அதுக்குன்னு ஊர் ஊரா போய் உதவி செய்யா. உன் பிள்ளையும் கொஞ்சம் வந்து எட்டி பார்க்கலாம்ல. நீ நினைக்கியா பண்டா எல்லாம் வாங்கி பிள்ளைகிட்ட கொடுத்தா அதுவே பிள்ளைக்கு போதும்னு. என் தாய் பாசமும் உன் பிள்ளைக்கு வேணும், புரியுதா? இனியாவது உன் பிள்ளைய கவனமா பாரு.
சரிம்மா.
இன்னையில இருந்து இனியா என் கூடவே இருக்கட்டும், நீங்களும் என் கூடவே இருங்க.
இப்படிதான் ஒவ்வொரு வருஷமா சொல்லியா. சரி, இந்த வருஷமாவது பாப்போம்.
நான் என்னம்மா செய்ய, என் மனசு அப்படி ஆயிப்போச்சு.
சரிம்மா, நீ எல்லாரையும் நல்லபடியா பாத்தியா? உனக்கு நல்ல மனசு, அதனாலதான் உன் பிள்ளை தானா வளருது பாத்தியா? சரி, இனி கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம், அவ புரிஞ்சுக்கக்கூடிய பிள்ளைதான். வா, இன்னைக்கு ராத்திரி 1ஆம் தேதி பூசை போகணும்ல, வா கிளம்பு.
ஏம்மா, எல்லா வீட்லயும் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துருவோம்மா. இந்த லட்சுமி அக்கா எல்லாம் சோறு எல்லாம் வச்சாவளா என்னன்னே தெரியல. அவ வீட்டுக்கு போய் பார்த்தே நிறைய நாளாச்சு. உன்னை அவ வீட்டுல மட்டும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
பாட்டியா பாட்டி, இவன் திருந்தவே இல்ல.
என்னம்மா நீ? நாம மட்டும் நல்லா இருந்தா போதுமா? அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம சுத்துப்புறமும் நல்லா இருக்கணும். அப்படி சந்தோஷமா கொண்டாடுறதுதான் உண்மையான பண்டிகை, சரியா?
சரிம்மா, நானும் பாவம்லம்மா.
வாங்க, முதல்ல உள்ள வாங்க.
வெளியவே அழகா டெக்கரேஷன் எல்லாம் இருக்குமா, சூப்பரா இருக்கு வீடு. இதுக்கெல்லாம் உனக்கு நேரம் இருக்கும், உன் பிள்ளைய வந்து எட்டி பார்க்க நேரம் இல்ல பாத்தியா?
நீங்க வேற, இனியா வந்தா திட்டுவாளின்னு இப்பதான் உள்ள இருந்து கிறிஸ்மஸ் ட்ரீயை வெளியே எடுத்து வச்சேன். சீரியல் லைட் பத்திலாம் நான் அத்து தொங்குவு. இனி இதெல்லாம் எடுத்து சரியா தான் போடணும்.
அம்மா இப்படியே இருக்கட்டும்மா, நீ பாவம், உன்னை நான் வாய்க்கு வந்தபடி எல்லாம் யாசிட்டேன், என்ன மன்னிச்சிருமா. வாமா, நம்ம எல்லாருக்கும் ஸ்வீட் எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு நம்ம சர்ச்சுக்கு போலாம். ஆமா, அப்பா எங்கம்மா?
அப்பா உனக்கு வெடியெல்லாம் வாங்கக்கு கடைக்கு போயிருக்கா உமக்கா, இப்ப வந்துருவா வேணா.
ஐ ஜாலி.